World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத கடைசியில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு குறிப்பிட்ட தலைப்பை எடுத்துக்கிட்டு அந்த தலைப்பில் நம்ம வந்து வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வருடம் வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பாவங்களை பற்றி வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் முதல் மாதத்துலேருந்து ஜனவரியிலேருந்து ஒன்றாம் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு வரிசையாக ஒவ்வொரு பாவங்களை பற்றி வகுப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஏழு மாதத்துக்கு ஏழு பாவங்கள் பற்றி நடத்தி முடிச்சாச்சு. எட்டாவது மாதத்தில் நம்ம எட்டாம் பாவத்தை பற்றிய வகுப்பு எடுக்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பு பார்த்திங்கன்னா எட்டாம் பாவ பலன்களும் பரிகாரங்களும் என்ற தலைப்பில் நடத்த போகிறேன். அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் படிக்க போகிறோம், அதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான டிப்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து எட்டாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எட்டாம் பாவத்துடைய சிறப்பு காரகத்துவங்கள் அப்படிங்கிற விஷயத்தை படிக்க போகிறோம். எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு காரகத்துவங்கள் என்ன? ஸோ முதல்ல எட்டாம் பாவனாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அதில் எல்லாமே நெகட்டிவான காரகத்துவங்கள் நினைப்பாங்க. ஆனால் இதில் தான் ஒரு மிக முக்கியமான காரகத்துவங்கள்லாம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னாலே எட்டாம் இடம் தான். ஒருத்தங்களுக்கு லாட்ரி மூலியமாக பணம் கிடைக்கிது அப்படின்னாலே எட்டாம் பாவம் தான். மற்றவங்க சொத்துக்கு இவங்க ஓனர் ஆகுறாங்க, பினாமின்னு சொல்லுவாங்க, அப்படிங்கிறது எட்டாம் பாவம். இன்சூரன்ஸில் பணம் சேர்த்து வச்சு ஒரு பல்க் அமௌண்ட்டாக ஒருத்தங்களுக்கு கிடைக்கிது, ஆயுள் காப்பீடு மூலிமா வரக்கூடிய வருமானம், ஆயுள் காப்பீட்டின் மூலிமா வரக்கூடிய லாபம் எட்டாம் பாவம். நெகட்டிவான விஷயங்கள்னு பார்க்கும்போது ஒருத்தனுடைய மரணம், ஒருத்தங்களுடைய ஆயுள், ஒருத்தங்களுக்கு கண்டம் ஏற்படுமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்கிறதும் எட்டாம் பாவம் தான். தொடர் கடனில் பாதிக்கப்படுறாங்க, தொடர்ந்து வட்டி கட்டுறாங்க, தொடர் நோயால் பாதிக்கப்படுறாங்க, ஆயுள் முழுக்க ரொம்ப வருஷமாக ஒருத்தங்களுக்கு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த காரகத்துவங்களை குறிக்கக்கூடியதும் எட்டாம் பாவம் தான். எட்டாம் பாவத்தில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு உழைக்காமல் வரக்கூடிய வருமானம், உழைக்காமல் வாடகை வருமானமாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது வந்து ஏற்கனவே சேர்த்து வச்ச வருமானத்துலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த மாதிரி உழைக்காத வருமானம், ஒரு கமிஷன் பேஸில் வரக்கூடிய வருமானம், ஒரு ரியல் எஸ்டேட் முடிச்சு கொடுக்குறீங்க, அதில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஒரு தரகராக மட்டும் வேலை பார்த்துருப்பீங்க, அந்த தரகராக வேலை பார்த்ததுக்கு ஒரு கமிஷன் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த எட்டாம் பாவத்தில் வரக்கூடிய காரகத்துவங்கள் தான். அந்த எட்டாம் பாவத்தில் எந்த அளவுக்கு கெடுதல் இருக்கோ அந்த அளவுக்கு நன்மையும் இருக்குது. அந்த எட்டாம் பாவம் இருக்கக்கூடிய சூட்சமமான வலிமையை பொறுத்து நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களும் நல்ல பாசிட்டிவான விஷயங்களும் நடக்கும். அந்த மாதிரி இந்த எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய காரகத்துவங்களை நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே காரகத்துவங்களை அடிப்படையாக வைத்து நம்ம நிறையா பலன்களை எடுக்க முடியும். அதில் நிறையா டெக்னிக்ஸ் இருக்குது, நிறையா ஃபார்முலாஸ் இருக்குது. அந்த மாதிரி ஃபார்முலாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து எப்படி எடுக்கிறது. இந்த காலபுருஷ தத்துவத்தை வச்சு எட்டாம் பாவத்துக்கு எப்படி நம்ம பலன் எடுக்கலாம் அப்படின்னா, அதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸோ அதில் ஒரு மெத்தட் மெத்தட் நம்பர் ஒன், எந்த ஒரு லக்னமாக இருக்கட்டும், எந்த ஒரு லக்னத்தில் பிறந்திருந்தாலும் காலபுருஷத்துக்கு எட்டாவது வீடு அப்படின்னு கண்டிப்பாக ஒரு இடம் வரும். அல்லது லக்னத்துக்கு ஒரு எட்டாம் வீடுன்னு ஒரு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், துலா லக்னத்தில் பிறக்கிறாங்கன்னா துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எட்டாம் இடம் இந்த இடம். இது காலபுருஷத்துக்கு ரெண்டாக வருது. அப்போ ரெண்டு எட்டு காம்பினேஷன் உருவாகுது. அப்போ இதை வச்சு என்ன பலன் சொல்லலாம்? இவங்களுக்கு திடீர் வருமானம் வரும், இல்லீகல் இன்கம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு எட்டுங்கிறது தான் திடீர் வருமானம், இல்லீகல் இன்கம். அல்லது இன்சூரன்ஸ் மூலிமா அவங்களுக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் அல்லது மனைவியோட குடும்பத்தின் மூலியமாக வருமானம் வரும்னு சொல்லலாம். ஏன்னா எட்டாம் இடங்கிறது கணவன் மனைவி குடும்பம். எட்டாம் இடங்கிறது தான் வந்து உடல் உறுப்பில் மர்ம உறுப்புகளை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு டாக்டராக இருக்கார், அவர் பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணுறாரு, ஆசன வாயில பிரச்சனை வருது. அப்போ அவரை போய் நீங்கள் சந்திக்கிறீங்கன்னா அவர் அதுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்குறாருன்னா அதன் மூலியமாக தான் அவர் வருமானம் பண்ணுறாரு. அப்போ ரெண்டு எட்டு சம்மந்தம் இருந்தால் ஒரு மர்ம உறுப்புகளை சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவராக இருப்பார், அதன் மூலியமாக வருமானம் பண்ணுவார்னு சொல்லலாம். இப்படி நம்ம அழகாக இந்த விஷயங்களை எடுக்கலாம். ஸோ அடுத்தது method number two. Method number two என்னென்னா, சேம் இதே மாதிரி இன்னொரு லக்னத்தை எடுத்துக்குவோம். இப்போ தனுஷ் லக்னம் எடுத்துக்கோங்க. தனுஷ் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் வந்து லக்னத்துக்கு நாலாம் இடத்துல இருக்குது. அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திற்கு நாலாம் இடம், காலபுருஷத்துக்குன்னு பார்க்கும்போது பன்னெண்டாம் இடம். காலபுருஷத்துக்குன்னு பார்க்கும்போது பன்னெண்டாம் இடம். அப்போ எட்டாம் அதிபதி எங்கே இருக்குது? காலபுருஷத்துடைய பன்னெண்டாவது வீட்டில் இருக்குது. அப்போ இங்கே என்ன உருவாகுது?
எட்டாம் அதிபதி காலப்புருஷத்துடைய பன்னெண்டாவது வீடு, எட்டு பன்னெண்டு வேலை செய்யுது. அப்போ எட்டு பன்னெண்டு வேலை செய்யும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா, எட்டு பன்னெண்டுங்கிறது தான் திடீர் விரயத்தை கொடுக்கும், திடீர் வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடங்கிறது திடீர் செலவுகளை உண்டு பண்ணும். பன்னெண்டாம் இடம் தான் கால் பாதம். கால் பாதத்தில் தீராத வலி, எரிச்சல், இந்த மாதிரி ஒரு கொடிய நோய்கள் ஏதாவது ஏற்படுத்தும். ஸோ இப்படி நாம் அந்த எட்டாம் பாவத்திற்கும் லக்னத்திற்கும் ரீதியாக எப்படி தொடர்புகள் ஏற்படுதுன்னு ரெண்டு மெத்தடாக நம்ம காலப்புருஷ தத்துவத்தை அடிப்படையாக வச்சு பார்க்க போகிறோம். இது ஒரு கான்செப்ட். அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கக்கூடிய மெத்தட் என்னென்னா, லக்ன ரீதியாக உங்கள் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி இப்போ எட்டாம் அதிபதி இருக்காருன்னா எட்டாம் அதிபதி லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்களில் அமர்ந்த பலன். எட்டாம் அதிபதி லக்னம் முதல் பன்னெண்டு பாவங்களில் அமர்ந்த பலன்கள். எட்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து லக்னத்துக்கு எந்த பாவத்தில் வேணாலும் உட்காந்துருக்கலாம். அதை அடிப்படையாக வச்சு நம்ம சில பலன்களை எடுக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க வந்து மீன லக்னம்னு எடுத்துக்குவோம். மீன லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா எட்டு பத்து தொடர்பு வருது. அப்போ இந்த எட்டு பத்து தொடர்பு அப்படிங்கும்போது இவங்க என்ன சொல்லலாம், இவங்க ஜோதிடத்துறையில் தொழில் செய்வாங்க, அல்லது இன்சூரன்ஸ் ஃபீல்டில் தொழில் செய்வாங்க, அல்லது மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ எட்டு பத்து தொடர்புனா எட்டு பத்து சம்மந்தமான விஷயங்களும் போது எட்டாம் பாவம் சம்மந்தமான துறையில் தொழில் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இப்படி எட்டாம் அதிபதி எங்கே இருக்கோ அதை வச்சு பலன் எடுக்க முடியும். ஸோ இதே மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு எட்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னா ஐந்தாம் இடங்கிறது குழந்தையை குறிக்கும். அப்போ இங்கே என்ன வருது, எட்டு அஞ்சு தொடர்பு வருது. அப்போ இங்கே என்ன சொல்லலாம், அவங்களுக்கு அபாஷன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நடக்கும், அபாஷன் நடக்கும். ஏன்னா எட்டு அஞ்சுங்கிறது கருக்கலைவு ஏற்படும், கருக்கலைப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மனசு வந்து கெட்ட வழியில் சிந்திக்கும்னு சொல்லலாம்.
மனசு கெட்ட வழியில் போகும்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எடுக்க முடியும். இது நல்ல விதமாக பலன் சொல்லணும்னா எட்டு அஞ்சு தொடர்பு இருந்தால் ஜோதிடத்தில் அவங்களுக்கு மனசு வந்து போய்கிட்டே இருக்கும். ஜோதிடம் கற்றுக்கணும், அமானுஷ்யம் சம்மந்தமான விஷயங்களை கற்றுக்கணுங்கிற எண்ணமும் போகும். இப்படி ஒவ்வொரு பாவத்தோட அமைவு அமைவுகளை அடிப்படையாக வைத்து நல்ல பலன்களும் எடுக்க முடியும், கெட்ட பலன்களையும் எடுக்க முடியும். இந்த மாதிரி அமைப்புகள் இதில் பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து எட்டாம் அதிபதி பார்வையை அடிப்படையாக வச்சு பலன் எடுக்கிறது. பார்வை, எட்டாம் அதிபதி பார்வையால் ஏற்படக்கூடிய பலன்கள். ஸோ இப்போ ஒரு பர்டிகுலர் லக்னத்தில் பிறக்கிறாங்க. பர்டிகுலர் லக்னத்தில் பிறக்கிறாங்க. இப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருக்கார். அந்த செவ்வாயோடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துக்கு விழுகும், ஆறாம் இடத்துக்கு விழுகும். செவ்வாய் வந்து இங்கே பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். செவ்வாய் வந்து மூணாம் இடத்துலேருந்து எங்கே பார்க்குறாரு? ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்னென்ன தொடர்பு வருது? எட்டு ஆறு தொடர்பு, எட்டு ஒன்பது தொடர்பு, எட்டு பத்து தொடர்பு வருது. இதை அடிப்படையாக வச்சு நம்ம நிறையா பலன்கள் எடுக்கலாம். எட்டு ஆறு தொடர்பு இருந்தாலே தொடர்ச்சியாக வாழ்க்கையில் கடன் அமையும். எட்டு ஒன்பது தொடர்பு இருந்தால் அப்பாவுக்கும் குருமார்களுக்கும் இவங்களுக்கு இந்த உறவு வந்து ஒத்து வராது. அப்பாவுக்கு கண்டம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். எட்டு பத்து தொடர்பு இருந்தால் இவங்களுக்கும் மாமியாருக்கும் ஒத்து போகாமல் மாமியாருக்கு ஏதாவது கண்டத்தை ஏற்படுத்தும், அல்லது ஜோதிடத்துறையில் உத்தியோகம் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். இந்த மாதிரி பார்வைகளை அடிப்படையாக வைத்து நம்ம பலன்களை அழகாக எடுக்க முடியும். அப்போ லக்னத்திற்கு ஆறாம் இடம், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்குது. இப்படி அழகாக நம்ம பலன்களை எடுக்கலாம். ஓகே, அடுத்தது வந்து எட்டாம் அதிபதி வந்து அடுத்து தொடக்கூடிய கிரகம், அதை அடிப்படையாக வச்சு பலன் எடுக்கலாம்.
எட்டாம் அதிபதி அடுத்து போய் ஏதாவது ஒரு கிரகத்தை தொடுவார். ஸோ அதை பேஸ் பண்ணியும் நாம் என்ன பண்ண முடியும், இங்கே பலன்களை எடுக்க முடியும். ஸோ ஒருத்தவங்க மிதுன லக்னத்தில் பிறக்கிறாங்க. எட்டாம் அதிபதி சனி வந்து பதினொன்றில் இருக்கார். அவர் வந்து அடுத்து தொடக்கூடிய கிரகமாக பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்து கொண்டு தொடக்கூடிய கிரகம்னா போய் சுக்கிரனை தான் தொடுவார். அப்போ என்ன பண்ணுறாரு, சனி வந்து போய் சுக்கிரனை தொடுது. சனி வந்து என்ன பண்ணுது, சுக்கிரனை தொடுது. அப்போ எட்டாம் அதிபதி போய் சுக்கிரனை தொடுறாரு அப்படின்னா என்ன ஆகும்னா, இவருக்கு பெண்களால் அவமானம் ஏற்படும். அல்லது சுக்கிரன்னா சுகர், அப்போ சுகர் சம்பந்தமான நோய் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எட்டாம் அதிபதி போய் தொடக்கூடிய கிரகத்தை வச்சு சில பலன்களை இங்கே எடுக்க முடியும். அந்த மாதிரி அவர் என்னென்ன கிரகத்தை தொட்டால் என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரி தொடர்புகள் வருங்கிறத இங்கே அழகாக நம்ம படிக்க முடியும். ஓகே, அடுத்தது வந்து எட்டாம் பாவத்துடைய அதிபதி இருபத்தேழு நட்சத்திரங்களில் நின்ற பலன். இருபத்தேழு நட்சத்திரங்களில் நிற்கிறதுனால என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? எட்டாம் அதிபதி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரங்களில் நின்ற பலன்கள். எல்லாருக்கும் ஒரே நட்சத்திரத்தில் நிற்க மாட்டாங்க, ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு நட்சத்திரம் மாறும். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் இருப்பார். சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தங்க மகர லக்னம், மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல வந்து பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, எட்டாம் அதிபதி வந்து போய் பரணி நட்சத்திரத்தில் நிற்கும் போது எட்டாம் இடங்கிறது விபத்து. அப்போ பரணி அப்படின்னா அடுப்பு.
சரிங்களா? எட்டுங்கிறது என்ன? விபத்து. அப்போ சில பேருக்கு என்ன ஆகும், கேஸ் ஸ்டவ் வெடித்து தீ விபத்து ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி எட்டாம் அதிபதி பரணியில் இருந்தால் அவங்க கேஸ் ஸ்டவ்வை யூஸ் பண்ணும்போது கவனமாக யூஸ் பண்ணணும். எட்டாம் பாவம் சம்மந்தமான அமைப்பு சரியில்லாதப்ப தீ விபத்து ஏற்படும். அது கேஸ் ஸ்டவ் வெடித்து விபத்து ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இப்படி அவங்க எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்களோ அதை பொறுத்து இதனுடைய மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து ஒருத்தங்களுக்கு எட்டாம் அதிபதி வந்து ஒரு பர்டிகுலர் நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னு எடுத்துக்குவோம். ஃபார் எக்ஸாம்பிள், எட்டாம் அதிபதி அவங்களுக்கு வந்து சித்திரையில் நிற்கிது. சித்திரை அப்படின்னா ஜவுளி கடை. சித்திரை அப்படின்னா ஜவுளி கடையை குறிக்கும். இதே மீ மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சூரியன் வந்து சித்திரையில் நிற்கிது அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஜவுளி கடையில் ஏதாவது விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜவுளி கடைக்கு போயிட்டு வரும்போது அவங்க விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உண்டு பண்ணும். ஸோ இப்படி அந்த பாவத்தை இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து நாம் இந்த பலன்களை எடுக்க முடியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்டாக இந்த கிளாஸ்லேயே ரொம்ப ஒரு கோர் சப்ஜெக்ட் இந்த பலன்கள் எடுக்கிறது தான். ரொம்ப அருமையான தகவலாக நீங்கள் படிக்க படிக்கலாம், கற்றுக்கலாம். ஓகே, அடுத்தது கர்மப்பதிவு. இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஒரு கர்மப்பதிவு இருக்கும். எட்டாம் அதிபதி போயிட்டு ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார், அதுக்கேற்ற மாதிரி கர்மப்பதிவு இருக்கும். அதை அடிப்படையாக வச்சு நம்ம பலன்கள் எடுக்கலாம். அதை டிஎன்ஏ கான்செப்ட்னு சொல்லுவோம். இது என்னன்னு சொல்லுவோம்னா டிஎன்ஏ கான்செப்ட். ஸோ இந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது எட்டாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறார்? இப்போ எட்டாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரத்தில் நின்னா டிஎன்ஏ கிரகம் குரு. அப்போ எட்டாம் பாவத்துக்கும் குருவுக்கும் சம்மந்தம் வருது. அப்போ இதை எப்படி எடுக்கலாம்? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரும், அல்லது குருவால் அவமானம் ஏற்படும், குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் பிரச்சனைகளை சந்திப்பாங்க, குழந்தைகளுக்கு விபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எட்டாம் அதிபதி என்ன நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரத்தோட கர்ம பதிவு என்னவோ அதை அடிப்படையாக வைத்து நம்ம அழகான பலன்களை எடுக்க முடியும். இது ஒரு கான்செப்டாக நம்ம கிளாஸில் படிக்க போகிறோம். Okay, right. அடுத்தது வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த எட்டாம் பாவம் சம்பந்தமான தசாபுக்தி அல்லது எட்டாம் பாவத்தில் ஏதாவது கோச்சார கிரகம் போனால் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
எட்டாம் பாவத்தின் அதிபதி தசாபுத்தி அல்லது கோச்சாரம். எட்டாம் பாவத்தில் கோச்சார கிரகம் போகுது. ஸோ இந்த மாதிரி போகும்போது எந்த மாதிரியான தகவல்களை நமக்கு ஏற்படுத்தும்? எட்டாம் பாவத்தோட அதிபதியோட தசாபுத்தி நடந்தாலே அவங்களுக்கு விபத்து அல்லது திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். கோச்சாரத்தில் எட்டாம் பாவத்தில் வந்து இப்போ குரு போகிறாருன்னா அவங்க உயிருக்கு போராடிட்டு இருந்தால் கூட, விபத்து நடக்கிற சூழல் இருந்தால் கூட தப்பிச்சிருவாங்கன்னு சொல்லலாம். இதே சனி, ராகு, கேது போனால் ஒரு காம்ப்ளிகேட்டடான ப்ராப்ளம், உயிருக்கு ஆபத்து, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ எந்த கிரகம் போனால் என்ன மாதிரி பாதிப்பை கொடுக்குங்கிறதையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். எட்டாம் பாவம் சம்மந்தமான ஒரு டீட்டெயில்டு வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கும். ஸோ அப்போ இதில் இந்த மாதிரி நிறைய பலன்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் நெகட்டிவான பலன்கள் எடுக்கக்கூடிய சூழலும் வரும். அப்படி நெகட்டிவான பலன் வரும்போது நம்மளை எப்படி வந்து காப்பாற்றிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பரிகாரத்தின் மூலிமா சரி பண்ணிக்கலாம். அப்போ அதில் என்னென்ன மாதிரி பரிகாரம் படிக்க போகிறோம்னா நிறையா தலைப்பில் பரிகாரம் படிக்க போகிறோம். ஸோ வாழ்வியல் பரிகாரம், அதுக்கப்புறம் கர்ம பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம், தான தர்ம பரிகாரம், நட்சத்திர பரிகாரம், அதுக்கப்புறம் டிஎன்ஏ பரிகாரம், அதுக்கப்புறம் தாந்திரிக பரிகாரம், ரிவர்ஸ் பரிகாரம், இப்படி நிறைய டைப்பில் பரிகாரங்கள் படிக்க போகிறோம். பொதுவாக எட்டாம் பாவத்துக்கு வாழ்வியல் பரிகாரம்னா என்ன மாதிரி பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, எட்டாம் பாவனாலே கழிப்பறைன்னு அர்த்தம். தினமும் உங்கள் கழிப்பறையை சுத்தம் செஞ்சிங்கனாலே எட்டாம் பாவத்திலேருந்து வரக்கூடிய கெடுதல்களை குறைச்சிக்க முடியும். இவ்வளோதான் விஷயம். கர்ம பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எட்டாம் பாவங்கிறது இறந்த பணங்களை, அநாத பணங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு உதவி செஞ்சிங்கன்னா உங்களுடைய கர்மா அங்கே பாதிக்காமல் குறைவான கெட்ட பலன்களை மட்டும் அனுபவிப்பீங்க. அந்த கர்மாவை குறைச்சிக்க முடியும். ஸோ அது வந்து இறந்த பணங்களை அடக்கம் பண்ணுறது கர்ம பரிகாரம். தியாகம் செய்யும் பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எட்டாம் பாவத்தில் என்ன மாதிரி தியாகங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாம் பாவத்தில் தான் வந்து சில தவறான தொடர்புகள் அப்படிங்கிறது இருக்குது, கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குது, ஒரு விஷயத்துக்கு அடிமையாகிறது இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், குறைச்சிக்கணும். அது தியாகம் செய்யும் பரிகாரத்தில் படிப்போம். தான தர்ம பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு தான் அனாதை இல்லங்களில் இருக்கிறவங்க, ஆதரவற்றவர்கள்னால் எட்டாம் பாவம். அப்போ ஆதரவற்றவர்களுக்கு ஏதாவது அவங்க சாப்பிட்றதுக்கு உணவுகளை நீங்கள் தானமாக கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு தானமாக கொடுக்கலாம், அடிப்படை தேவைகளை அவங்களுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி பரிகாரம் படிக்க போகிறோம். நட்சத்திர பரிகாரம்னா எட்டாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த உணவை தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ எட்டாம் அதிபதி வந்து ஒருத்தங்களுக்கு வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்தால் அவங்க தக்காளி சாதத்தை ரெகுலராக தானம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எட்டாம் பாவத்துடைய கெடு பலன்களை குறைக்க முடியும். டிஎன்ஏ பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் அதிபதி என்ன டிஎன்ஏ வாங்குறாருன்னு பார்க்கணும். அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை தானம் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் எட்டாம் அதிபதி வந்து ஒருத்தங்களுக்கு சித்திரையில் இருந்துச்சுன்னா சுக்கிரன் டிஎன்ஏ வருது, கர்மப்பதிவு சுக்கிரன். அப்போ சுக்கிரன்னா ட்ரெஸ்ஸு, நிறைய புது ட்ரெஸ் வாங்கி யாருக்காவது தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கான்செப்ட் இதில் பார்க்க போகிறோம். தாந்திரிக பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் பாவங்கிறது வந்து மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடியது, ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடியது. அப்போ ஜோதிடம் கற்றுக்கிறதே ஒரு வகையில் எட்டாம் பாவத்துக்கு பரிகாரம் தான். அது ஒரு தாந்திரிக்கா நீங்கள் அந்த ஜோதிடம் படிக்க படிக்க உங்களுக்கு தாந்திரிகமாக வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அது ஒரு பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரிவர்ஸ் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் பாவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ளாடைகளை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற உள்ளாடைகளை கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி குறையும். இப்படி ரிவர்ஸ் பரிகாரத்துலையும் நிறைய கருத்துக்களை சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து அவ்வளோ டீட்டெயிலான வகுப்பாக இருக்க போகுது எட்டாம் பாவம் சம்மந்தமானதில். இந்த வகுப்பு எப்போ நடக்க போகுது அப்படின்னா இந்த மாதம் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறனால ஸோ ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சண்டே செப்டம்பர் ஒன்றாந்தேதி இந்த வகுப்பு நடைபெற போகுது. மார்னிங் டென் ஏஎம்லேருந்து ஆஃப்டர்நூன் டூ பிஎம் வரைக்கும் நடக்கும். இந்த வகுப்பில் நிறையா பிடிஎஃப்ஸ் கொடுக்க போகிறேன். எட்டாம் பாவம் சம்மந்தமான பிடிஎஃப்ஸ், ஸ்டார் சம்மந்தமான பிடிஎஃப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெக்கார்டட் வீடியோ அதுவும் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இந்த வகுப்பு வந்து ஒரு ஆன்லைன் வகுப்பாக நடைபெற போகுது. முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே இந்த கிளாஸில் அனுமதி. இந்த வீடியோ பார்க்குறவங்க உடனே யாரெல்லாம் எட்டாம் பாவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அதை சம்மந்தமான தகவல்களை நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கலாம். முதல்ல ஜாயின் பண்ணுற இரநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமாக விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.